Hi friends, welcome to DRS birds world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ரைனி சீசன் ஆரம்பிச்சிச்சு. அந்த ரைனி சீசனில் நம்ம பஜ்ஜீஸ்லாம் அண்ட் லவ் பேர்ட்ஸ்லாம் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம், அது எப்படிலாம் கேர் பண்ணி பார்த்துக்கலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ப்ரவுட்ஸில் பார்க்கலாம். ஸ்ப்ரவுட்ஸில் வந்து நம்ம கோதுமை கொடுக்கலாம், கருப்பு கொண்டக்கடலை கொடுக்கலாம். இது ரெண்டுத்தையும் எப்படி கொடுக்கலான்னா, நைட்டு வந்து ஊற வச்சுருங்க. காலையில் அதை ஒரு தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு கொடுங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட நம்ம பஜ்ஜீஸ்க்கு வந்து இது பிடிச்சிக்கும், கோல்டு. நம்ம பஜ்ஜீஸ்க்குன்னு இல்லை, இது எல்லா பேர்ட்ஸுக்கும் பொதுவாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வைங்க. இது வந்து வேறு மாதிரி கூட வைக்கலாம், நம்ம இதை முளை கட்டி கூட வைக்கலாம். நம்ம அந்த நைட்டு ஊற வச்சதை எடுத்து காலையில் ஒரு ஜன்னல்லையோ ஈர துணியில் ஜன்னல்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல கட்டி விட்டோம்னா அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு முளை இது வந்துருக்கும். அதை முளை கட்டின பயிருன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிறதோட அதை முளை கட்டி வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ப்ரீடிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ரைனி சீசனில் நல்ல ஹெல்த்தியாக இருக்க உதவும். அடுத்து கார்ன் தான். கார்ன் வந்து ஸ்வீட் கார்னுன்னு நிறையா இடத்துல சொல்லுவாங்க. ஸ்வீட் கார்ன் வைங்க. சோள விருது சில பேர் சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்வீட் கார்னே வைங்க. ஸ்வீட் கார்ன் வந்து அவிக்கலாம் தேவையில்லை, நீங்கள் அப்படியே வச்சாலே சாப்பிடும். நீங்கள் மொதல் தடவை வைக்கும் போது சாப்பிடாது. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தண்ணியும் தண்ணியும் காலையில் எடுத்துருங்க. ஒரு நீங்கள் 8 மணிக்கு க்ளீன் பண்ணுறீங்கன்னா ஒரு 6 மணி போல் எடுத்து வெளியே வச்சுருங்க. க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஒன்றா கொஞ்சம் நேரம் தண்ணி தானே எதுவும் வைக்காமல் கொஞ்ச நேரம் கழித்து அந்த சோளக்கருதை வைங்க, அந்த ஸ்வீட் கார்னை வைங்க. அப்போ பசி எடுத்துரும். அப்போ எது வச்சாலும் நீங்கள் சாப்பிடும். அது மாதிரி நீங்கள் எந்த ஃபுட்டு புதுசாக கொடுக்குறதா இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மெத்தட் பண்ணுங்கள், எல்லாத்தையுமே சாப்பிடும். இந்த ஸ்வீட் கார்னும் நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து தேவையான ப்ரோட்டீன், விட்டமின் எல்லாத்தையுமே தருது. அதனால் நம்மளுக்கு ப்ரீடிங்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரைனி சீசன்லேயும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் ஸ்வீட் கார்ன் மறக்காமல் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீடு தான். சன்ஃப்ளவர் சீடு வந்து நீங்கள் எல்லா பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம் கூடாது. நீங்கள் ஃபின்ச்சஸ்க்கு கொடுக்கக்கூடாது, பஜ்ஜீஸ்க்கும் கொடுக்கக்கூடாது தான். நீங்கள் நார்மலாக கொடுக்கலாம். இப்போ தெனை இருக்குன்னா தெனையில் ஒரு 10 போடலாம், அவ்வளோதான். அது கூட அதிகம் தான், கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. ஏன்னா சன்ஃப்ளவர் சீடு வந்து ரொம்ப ஹீட்டு ஜென்ரேட் பண்ணும். அதனால் நீங்கள் கம்மியாக போடுங்க. சம்மர் சீசனில் மட்டும் கொடுத்துறாதீங்க. பஜ்ஜீஸ்க்கோ அல்லது ஃபின்ச்சஸ்க்கோ கொடுத்துடாதீங்க. சாப்பிடும் பஜ்ஜீஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா கொடுக்காதீங்க. ரைனி அண்ட் வின்டர் சீசனாக இருந்தால் மட்டும் கொஞ்சமாக கொடுங்க. இதே சம்மர் சீசன்லாம் இருந்தால் கொடுத்தே கொடுத்துறாதீங்க. ரொம்ப எக் பைண்டிங் ப்ராப்ளம்லாம் வந்துடும். அதனால் நீங்கள் ரைனி சீசனில் மட்டும் கொஞ்சமாக கொடுங்க. இதுவுமே நம்ம எக் பஜ்ஜீஸ் வந்து எக்கு லே பண்ணுச்சுன்னா அது ஹீட் ஜென்ரேட் பண்ண உதவும், ப்ரீடிங்க்கும் உதவும். நம்ம லவ் பேர்ட்ஸ் வந்து ரைனி சீசனில் நல்லபடியாக இருக்கிறதுக்கும் உதவும். அதனால் எல்லாருமே சன்ஃப்ளவர் சீடும் கொடுங்க. ஃபின்ச்சஸை தவிர எல்லாத்துக்கும் கொடுங்க. பஜ்ஜீஸ்க்கு கம்மியாகவே கொடுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா குண்டு பல்பு தான். இப்போ அவுட்டோர் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடி வாங்கும். பஜ்ஜீஸோ லவ் பேர்ட்ஸோ எந்த இதாக இருந்தாலும் ரொம்ப அடி வாங்கும். அப்போல்லாம் என்ன பண்ணணும்னா ஒரு குண்டு பல்பு போட்டணும். அந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இது வந்து நான் மிடி பல்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெளிச்சமாக இருக்கவும் லைட்டாக சூடாக இருக்க மட்டும் நான் போட்டிருப்பேன். நீங்கள் ஏன்னா குண்டு பல்பு போடுங்க அவுட்டோராக இருந்தால் அது வந்து நல்லா ஹீட் ஜென்ரேட் பண்ணும். ஏன்னா வந்து அந்த ஒயரோ அந்த லைனோ வெளியே தெரியாத மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் காமிக்கிறேன்ல அந்த மாதிரி இது இருக்கக்கூடாது. அது ஏன்னா நான் என் லவ் பேர்ட்ஸ் வந்து கடிக்காதுங்க. நீங்கள் கடிக்கிறதா இருந்தாலும் கடிக்காததாக இருந்தாலும் நீங்கள் தெரியாத மாதிரி வைங்க, நல்லா க்ளோஸ் பண்ணி. இப்போ அந்த கேஜ் இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருக்கும். இதே கொஞ்சம் ஆபத்து தான். அந்த கேஜ்லேயே ஒயர் படாத மாதிரி வைங்க, அப்போ தான் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். மழை காலம் வேறு, ஏதாச்சும் எர்த்து அடித்தா கூட ரொம்ப பெரிய பிரச்சனையில் வந்துடும்.
அடுத்து வாட்டர் தான். இந்த ரைனி சீசன் அண்ட் வின்டர் சீசனில் வந்து வாட்டர்லேருந்து தான் நிறையா டிசீஸ் பரவும். அதனால் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை மாற்றணும். ஈவினிங் அண்டு மார்னிங் வந்து நம்ம தண்ணியை சேஞ்ச் பண்ணணும். சில பேர் ஈவினிங் மார்னிங் மட்டும் தான் பண்ணுவாங்க. நம்ம 2 தடவையும் பண்ணணும் அந்த ரைனி அண்ட் வின்டர் சீசனில். அது பண்ணும் போது நம்ம நல்லா தண்ணியை சூடு பண்ணி அதை மஞ்சத்தூள் போட்டு அதை ஆற வச்சு கொடுக்கணும். அப்போ தான் அதுலேருந்து எந்த பாக்டீரியாவும் அட்டாக் பண்ணாது நம்ம லவ் பேர்ட்ஸை. அதனால் நீங்கள் வந்து ஹீட் பண்ணி அதை ஆற வச்சு கொடுங்க. அடுத்து அவுட்டோரில் வச்சுருக்கவங்களுக்குலாம் அந்த பனி வந்து இறங்க ஆரம்பிக்கும். நைட்டு ஒரு 7 மணி 6 மணி ஆனாலே பனி நல்லாவே இருக்கும். நம்ம காதுக்குள்ளேயே போகும், நம்மளுக்கே நம்மளுக்கு கோல்டெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் ஒரு துணியை போட்டு, ஒரு துணியோ அல்லது சாக்கோ அது போட்டால் உள்ளார இந்த ஜில்லு காற்று உள்ளார போகாத அளவுக்கு சுற்றி கவர் பண்ணிடுங்க நாலா பக்கட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நான் சுற்றி அட்டை வச்சுருப்பேன், முன்னாடி மட்டும் தான் ஸ்க்ரீன் போடுவேன். அந்த மாதிரி வச்சா கூட பரவாயில்ல. ஏன்னா வந்து இது சுரண்டாமல் பார்த்துக்கோங்க. நம்ம லவ் பேர்ட்ஸ் வந்து அதை போய் சுரண்டி சாப்பிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. எனக்கு கேஜோட அந்த மெஸ்ஸுக்கும் அந்த கார்போர்டுக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும், அந்த மாதிரி வேணால் வைங்க. நல்லது பார்த்தீங்கன்னா நல்லா கவர் பண்ணிடுங்க ரைன் அண்ட் வின்டர் சீசனில். அதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம அந்த கிளாத்து போடாமல் அந்த பனிக்காற்று உள்ளார போய் அந்த லவ் பேர்ட்ஸ் மேலே பட்டுச்சுனாலே போதும், அது அடுத்த நாளே கோல்டு வந்துடும், மூலையில் போய் புஃப்னு உட்காந்துரும், அப்புறம் அடுத்த நாள் டெட் ஆயிரும். அதனால சொல்கிறேன், நீங்கள் கிளாத்து இந்த கேஜில் கூட போட்டிருக்கேன் பாருங்கள், சுற்றி கிளாத்து தான் போட்டிருப்பேன். இதுக்கு ஏன்னா அட்டை வந்து இல்லை, அதனால் சுற்றி கிளாத் தான் போட்டிருப்பேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், நம்ம லவ் பேர்ட்ஸை காப்பாற்றலாம். ரைனி சீசனில் என்னென்ன ஃபுட்டு கொடுக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிர் கொடுக்கக்கூடாது. ஸ்ப்ரவுட்ஸ்லேயே நம்ம கோதுமை கொடுக்கலாம், கொண்டக்கடலை கொடுக்கலாம், அது கருப்பு கொண்டக்கடலை கொடுக்கலாம். இந்த ஸ்ப்ரவுட்ஸில் வந்து பச்சை பயிர் மட்டும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் ஊற வச்சும் கொடுக்கக்கூடாது, முளைக்கட்டியும் கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் க்ரீன் லீவ்ஸில் வந்து என்ன எதுவுமே கொடுக்கக்கூடாது, க்ரீன் லீவ்ஸே கொடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் வல்லாரையும் துளசியும் கொடுக்கலாம். நான்லாம் அது துளசி டெய்லியும் கொடுப்பேன். டெய்லியும் கொடுக்குறதோ நான் என் பேர்டு வந்து பழகிடுச்சு. நான் சம்மர்லேயும் கொடுப்பேன், வின்டர்லேயும் கொடுப்பேன், எல்லா சீசன்லேயும் நான் துளசி வல்லாரை கொடுப்பேன். அது ஏன்னா நான் நிறையா வச்சுருக்கனால டெய்லியும் கொடுப்பேன், நல்லா சாப்பிடும் விரும்பி. அதனால் நீங்களும் அது மாதிரி கொடுக்காதீங்க, உங்கள் பேர்ட்ஸ் வந்து ஏற்றுக்காது. அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் கொடுத்தாலே போதும், அந்த எஃபெக்ட் வந்து உங்கள் பேர்ட்ஸ்கிட்ட இருக்கும். அதனால் எந்த டிசீஸும் அஃபெக்ட் ஆகாது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.